ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நீ என்னை நம்பிவிட்டாய். உன்னை காக்க வேண்டியது என் கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டிரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் உன் வசப்படப் போகிறது. அழகான வாழ்க்கை உன் வாழ்க்கையில் வந்தே தீரும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. தினமும் நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை தொடங்கிவிடு. நாளை நிச்சயம் நல்லது நடக்கும் என்பதற்கு பதிலாக இன்று நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நினைச்சிக்கோ. எப்படிப்பட்ட துன்ப நிலையில் இருந்தாலும் சரி, துயரமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இன்று நல்லது நடக்கும், இன்றைய நாள் இனிதான நாள் என்று நினைச்சிக்கோ. நாளை உன் கவலைகள் யாவும் தீர்ந்துவிடும் தங்கமே. இந்த நம்பிக்கையிலேயே இப்படித்தான் நீ வாழ்ந்து கொள்ளணும். ஆம் தங்கமே, எல்லோரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில்தான் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். அதை இப்படி நினைச்சுக்கோ. நம்பிக்கை சிறிதேனும் இல்லாத நிலைமை வந்துவிட்டால் வேறு மாதிரி ஆகிவிடும். உன் நம்பிக்கை என்னும் சக்கரத்தை வைத்து சுழண்டு கொண்டிருக்கிறது உன்னுடைய வாழ்க்கை. பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காதே. ஆம் தங்கமே, காற்றை எதிர்த்துத்தான் பட்டங்கள் மேலே சென்று கொண்டே இருக்கிறது. நல்லா புரிஞ்சிக்கோ, யோசிச்சுப்பார். நீ பிரச்சனையை ஆழமாக புரிஞ்சுக்கிட்டேன்னா அதை தீர்க்கிற வழி அதிலிருந்து தான் வரும். ஏன்னா பிரச்சனையும் தீர்வும் வேற வேற அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தினால் உன் இலக்கை பார்ப்பதை நிறுத்தி விடுவாய். எனவே உன் இலக்கில் கவனம் செலுத்து, சிக்கல் தானாகவே முடிவடையும் தங்கமே. சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில்தான் உள்ளது. நான் சொல்வது சரிதானே தங்கமே? நாக்கை கைதியாக வைத்திருந்தால் உனக்கு எப்போதுமே விடுதலைதான். அனுபவம் என்கிற பாடத்தை உனக்கு வாழ்க்கை கற்றுத்தருகிறது. வாழ்க்கை என்ற பாடத்தை அனுபவம் கற்றுத்தருகிறது. அப்படித்தான், அவ்வளவுதான். பெரியவர் சிறியவர் என்பதை பணம் தீர்மானிக்காது. சுற்றி இருப்பவர்களுக்கு நீ கொடுக்கும் மரியாதை தான் தீர்மானிக்கும். ஓம் சாய்ராம்.